சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
உழவர் சமுதாயத்திற்கு பணிவான மக்கள் வணக்கம்.
மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மண்ணில் புது வாழ்வு மலரட்டும்.
உயரட்டும் உயரட்டும் உயரட்டும், ஏழை எளியோர்கள் உயரட்டும்.
மண்ணில் மறுமலர்ச்சி, வாழ்வில் புது எழுச்சி, மக்கள் தொலைக்காட்சியே. மாறும் காலங்களில் மலரும் பூமி இது, இதுவே ஊரக வளர்ச்சி. மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மலரும் பூமி இங்கு மலரட்டும்.
மலரும் பூமி, இது கிராமிய பொருளாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி.
தற்பொழுது காய்கறிகளின் விலை உயர்ந்து கொண்டே போகிறது. அதனால் நாம் உட்கொள்ளும் காய்கறிகளின் அளவும் குறைவாகவே உள்ளது. நகரங்களில் வசிப்பவர்கள் காய்கறி தேவைக்கு வெளி மாவட்டங்களிலிருந்து வரும் காய்கறிகளையே நம்பியிருக்கின்றோம். இதை தவிர்க்க வீட்டில் அல்லது அலுவலகத்தின் திறந்தவெளி மாடியில் உள்ள இடத்தில் தோட்டங்கள் அமைத்து சத்துள்ள மற்றும் அங்கக முறையில் குறைந்த செலவில் காய்கறிகளை உற்பத்தி செய்து கொள்ள முடியும். மேலும் சிறு நோய்களை சரிப்படுத்த மூலிகை பயிர்களையும் மாடித் தோட்டத்தில் வளர்க்கலாம். இன்றைய நிகழ்ச்சியில் வீடுகளில் தோட்டம் அமைக்கும் முறைகளை விளக்குகிறார் தஞ்சாவூர் மாவட்டம் Thiruvaiyaru திரு பாஸ்டின் அவர்கள்.
நான் வெளிநாட்டில் ஒரு பதினாறு வருஷம் பணிபுரிஞ்சேன். இதே ஒரு நர்சரி அனுபவத்தில் இருந்ததுனால அதை முடிச்சுட்டு வந்தேன். அங்கே வந்து வேலை நிமித்தமாக நிறையா டென்ஷன் இருந்துச்சு. அதை வேணான்னு சொல்லிட்டு எங்கள் பசங்க எல்லாம் ஊருக்கு அனுப்பி விட்டாங்க. இங்கே வந்து நெஞ்சு வலி வந்துருச்சு எனக்கு. அப்போ வந்து மகேஷ், டாக்டர் மகேஷ்னு மருத்துவக் கல்லூரியில் உதவி பேராசிரியராக இருக்கார். அவர் வந்து என்னை வந்து இந்த மாதிரி கார்டனில் நீங்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னார். அதனால் வந்து இதை திரும்பவும் இங்கே ஆரம்பிக்கணும்னு ஆரம்பித்தேன். ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாமே தேங்காய் நார்லேயே செய்கிறதுனால எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது. தேங்காய் நாருங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்கிற பொருள். அந்த காலத்தில் வந்து தென்னை மரத்தை சுற்றி தென்னை ம தென்னை தெ உரிமட்டை வைப்பாங்க. இப்போ வந்து தேங்காய் நார் ஈஸியாகவே கிடைக்குது. நம்ம பக்கத்தில் திருவையாறு பக்கத்தில் வந்து கல்யாணபுரத்தில் நிறையா கிடைக்குது. அதுலேருந்து எடுத்து செஞ்சோம்னாக்கா ரொம்ப காசு கம்மியான முறையில் செய்ய முடியும். இதில் வந்து நான் வித்தியாசமான செடிங்கள்லாம் வச்சுருக்கிறேன், வித்தியாசமான தொட்டிகள்லாம் வச்சுருக்கிறேன், பைப்பிலே வந்து கார்டன் போட்டு வச்சுருக்கிறேன்.
இப்போ வந்து எல்லாமே மனைப்பிரிவுகளாக மாறிடுச்சு. அதனால் விளைநிலங்கள் கம்மியாயிட்டு, அதனால் வீட்டிலேயே வந்து காய்கறி தோட்டம் வைக்கிறதுக்கு இலவசமாக ஆலோசனைகள் தரத்துக்கு ரெடியாக இருக்கிறேன். தேங்காய் நார்லேயே செஞ்சாக்க நிறையா செய்யலாம். மாடியில் தோட்டம் அமைச்சாக்க சின்ன ஒரு பத்து தொட்டி இருந்தால் போதும் ஒரு வீட்டுக்கு. ஒரு வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாம் எடுத்துடலாம். எல்லாமே நாங்கள் வந்து அமைச்சு தரோம். ரொம்ப கம்மியான விலையில் அமைச்சு தரோம். என்னோடய சர்வீஸ் பூரா இலவசமாக செஞ்சு தரேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறதுல எல்லா விதமான பூச்செடிகள்லாம் வச்சுருக்கிறோம். என்னோடய தோட்டத்தில் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் காய்கறி பண்ண ஆரம்பிக்கிறதுக்காக வேண்டி. அதில் வந்து இன்னொரு ஆறு மாதத்தில் எப்படியும் ஆரம்பித்து எல்லாருக்குமே ரொம்ப கம்மியான விலையில் செடிகள்லாம் கொடுப்போம். மரக்கன்றுங்கள்லாம் நாங்களே ஆரம்பித்து ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்கறதுக்கு கூட ரெடியாக இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நாளில் எப்படியும் செஞ்சிருவோம்னு நினைக்கிறோம். இதனால் இந்த திருவையாறு மக்களுக்கு அறிவிச்சுக்கிறது என்னன்னாக்கா, வீடு பூரா சொந்தமாக காய்கறி போடுங்க, இயற்கை உரங்களே யூஸ் பண்ணுங்கள். எல்லாருமே இயற்கை உரங்களை வச்சு செஞ்சாக்க நல்லாவே இருக்கும். ரசாயன உரங்களை தவிர்த்துருங்க. ரசாயன உரத்தில் போட்ட காய்கறியும் நீங்கள் வீட்டில் போட்ட காய்கறியும் சமைச்சு ரெண்டையும் தனியாக வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக அதோட வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. நான் அதில் அனுபவப்பட்டதுனால சொல்கிறேன். என்னால் முடிஞ்ச உதவிகளை நம்ம திருவையாறு வட்டாரத்தில் எல்லாருக்குமே இயற்கை முறையில் செய்கிறதுக்கு சொல்லித்தரேன். யாராக இருந்தாலும் என்ன, எப்போ வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் அணுகலாம். இப்போ வந்து உங்களுக்கு நாலு இன்ச்சு பிவிசி பைப்பில் எப்படி செடிகள் வைக்கிறதுங்கிறத செயல்முறை விளக்கமாக உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு நாலு இன்ச்சு பைப்பு நாலு அடி வாங்கிக்கிங்க. இதை போல் இதை போல் வாங்கிக்கிட்டு ஒவ்வொரு எட்டு இன்ச்சுக்கும் பாதி அளவுக்கு பைப்பை கட் பண்ணிக்கணும். அஞ்சு பகுதியாக அதை பிரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து சூடுபடுத்தி இதை போல் உள்பக்கமாக அமுக்கிக்கிட்டிங்கனாக்கா அஞ்சு தொட்டி போல் உங்களுக்கு இடம் கிடச்சிரும். கீழே வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரை வச்சு கட்டிட்டு ஒரு ஓட்டையை போட்டு விட்டிங்கனாக்கா தண்ணி கீழே போகிறதுக்கு சௌரியமாக போயிடும். இதே போல் அமுக்கும் போது உள்ள வந்து சில இடத்துல கேப்பு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த இடைவெளியை நிரப்புறதுக்கு தேங்காய் நாரை வச்சு நிரப்பிட்டு உள்ள மண்ணை போட்டு அதுக்கு மேலே வந்து இப்போ பார்த்துங்க, இது வந்து சண்டிக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை இது உள்ள வச்சு பிரித்து வச்சுட்டிங்கனாக்கா நல்லா வளரும். நாலு தொட்டியில் இது மாதிரி வச்சிங்கனாக்கா ஒரு வீட்டுக்கு தேவையான க கீரை கிடச்சி போயிடும். அழகு செடிகள் வேணாலும் அதே போல் அழகு செடிகளையும் அதே மாதிரி மண்ணுக்குள்ளே வச்சிடலாம். வச்சுட்டிங்கனாக்கா அஞ்சு கலரில் செடி கிடைக்கும். பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். அழகான முறையில் நீங்கள் வீட்டிலே நீங்களாவே செஞ்சுக்கலாம். இது சில பேர் சொல்லுவாங்க, எங்கள்கிட்ட இடம் இல்லை, தொட்டி வைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நாங்கள் வந்து டவர் கார்டன் ஒன்று செஞ்சு தரோம். ஒரே அடுக்கில் அஞ்சு தொட்டி ஆறு தொட்டி வச்சு விதவிதமான காய்கறிகள், விதவிதமான பூச்செடிகள், விதவிதமான அழகு செடிகள் எல்லாமே செஞ்சு தரோங்க. அதையும் இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு காமிக்கிறோம் பாருங்கள். இப்போ வந்து இந்த பைப்பில் வந்து நம்ம செடி வைக்கிறதுங்கிறது ஒரு சிக்கனமான முறையும் கூட. இடம் இல்லாத இடத்துல நம்ம ஒரு வேலி ஓரத்தில், வீட்டு ஓரத்தில், காம்பவுண்டு ஓரத்தில் வச்சோம்னாக்க பார்க்க அழகாகவும் இருக்கும். நமக்கு தேவையான காய்கறிகளும் ஒரே நேரத்தில் கிடச்சிரும். விதவிதமான செடிகளும் அதில் வைக்கலாம். அஞ்சு கலர் ஆறு கலர் செடிகளும் வைக்கலாம். அஞ்சு க விதமான செடிகளும் வைக்கலாம். அப்போ வைக்கும் போது நமக்கு சிக்கனமும் ஒரு நேரத்தில் சிக்கனமாகவும் கிடச்சி போயிருது. வேணாங்கும் போது அந்த செடியை எடுத்துகிட்டு வேறு மண் போட்டு புது செடிகளும் வச்சுக்கலாம். நம்ம நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டு ரொம்ப அழகாக வச்சுக்கலாம்.
மலரும் பூமி இடைவேளைக்குப் பிறகு தொடரும்.
மலரும் பூமி தொடர்கிறது.
இப்போ வந்து சில பேருக்கு வீட்டில் வந்து இடம் இல்லை, எங்களால் தொட்டி வைக்க முடியல, எங்களுக்கு இடமே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்காக வேண்டி நாங்கள் டவர் கார்டன் புதுசாக ஒன்றத்தை உருவாக்கியிருக்கோம். டவர் கார்டன் சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரே வரிசையில் ஒரே அடுக்கில் அஞ்சு தொட்டி, ஆறு தொட்டி, ஏழு தொட்டி, எத்தனை வேணாலும் வச்சுக்கலாம். ஏழு தொட்டிலையும் விதவிதமான காய்கறிகள், விதவிதமான செடிகள், விதவிதமான அழகு செடிகள் எது வேணாலும் வைக்கலாம். இந்த பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட டவர் கார்டன் இந்த பாருங்கள் வச்சுருக்கோம் பாருங்கள். கீழே ஒரு தொட்டி, அதுக்கு மேலே ஒரு தொட்டி, அதுக்கு மேலே ஒரு தொட்டி, அதுக்கு மேலே ஒரு தொட்டி, அதுக்கு மேலே ஒரு தொட்டி, ஒன்றரை அகலத்தில் இவ்வளவும் இருக்குது. காய்கறியை பயிர் பண்ணி நம்மளே சாப்பிட்ணும், கடையில் வாங்கக்கூடாது. கடையில் வாங்குற காய்கறி பூரா விஷம், நிச்சயமாக சொல்லுவேன் விஷம். நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதோட வித்தியாசம் நிச்சயமாக தெரியும். இப்போ வீட்டில் மாடி தோட்டம் அமைக்கும் போது சில பேர் நினைக்கிறது என்னன்னாக்கா, மாடியில் வந்து நிறையா பாரத்தை ஏற்றினோம்னாக்கா வீடு இடிஞ்சிருமோ, வீடு வீணாக போயிருமோ, வீட்டில் வந்து தண்ணி லீக் ஆகுமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு ஒன்றுமே கிடையாது. கீழே வந்து ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை விரிச்சிட்டு தொட்டியை வச்சு அதில் வெயிட்டே இல்லாத கனமில்லாத அந்த தேங்காய் நாரை போட்டு அதிலே செடியை உற்பத்தி பண்ணலாம். அது புதிய ஒரு முறைகள்லாம் நிறையா இருக்குது, ஈஸியாக செய்யலாம், ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. இப்போ நான் வீட்டிலே வந்து தொங்கு தொட்டின்னு போட்டிருக்கிறேன். தொங்கு தொட்டியெல்லாம் வச்சு அதிலே வந்து கீரையெல்லாம் பயிர் பண்ணி அதிலே எடுத்துக்கலாம். இங்கே வந்து இப்போ காமிக்க போகிற கீரையெல்லாம் இருக்குது தொங்கு தொட்டிலேயே, அழகு செடிகளும் இருக்குது. கீரையும் வச்சுக்கலாம், அழகு செடிகளும் வச்சுக்கலாம். எல்லாமே வீட்டுக்கு உபயோகமான பொருட்களை நம்மளே உற்பத்தி பண்ணணுங்கிறது தான் என்னோடய நோக்கம். கடையில் வாங்குறத விட ரசாயன உரங்களை உபயோகிக்கிறதோட இயற்கை உரங்களை உபயோகித்து இயற்கை காய்கறிகளை சாப்பிட்ணும், இயற்கை உணவை சாப்பிட்ணும், மக்கள் நீண்ட நாள் வாழணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணுங்கிறது என்னோடய ஆசை. எனக்கு வந்து மாதம் மூவாயிரம் ரூபாய்க்கு மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி இதெல்லாம் ஆரம்பித்ததுக்கப்புறம் வெறும் அறநூறுவாய்க்கு தான் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதையும் குறைச்சிடலான்னு இருக்காரு. நான் இதை ஆரம்பித்ததுனால தான் எனக்கு நல்லா இருக்குது. நீங்களும் வீட்டுக்கு வீடு தோட்டம் போடணும், அவசியம் தோட்டம் போடணும். தோட்டம் போட்டு சொந்தமாக காய்கறி எடுத்து சொந்தமாக கீரை எடுத்து எல்லாருமா சாப்பிட்ணுங்க. அதாங்க என்னோடய ஆசை. இப்போ பார்த்தீங்கன்னா உலகம் பூரா சர்க்கரை நோய் இருக்குது. சர்க்கரை நோய்க்கு ஆங்கில மருத்துவத்தோட இயற்கை மருத்துவத்தில் நல்லபடியாக கட்டுப்படி ஆகிறதா நிரூபிச்சிருக்கிறாங்க. அதுக்கு வந்து இந்த மூலிகை செடி, இதுக்கு பேர் இன்சுலின் செடின்னே பேர். இதில் வந்து இன்சுலின் பத்து சதவீத அளவு இருக்குது. இதை வந்து ஒவ்வொருத்தரும் வீட்டில் வச்சுக்கிட்டாக்க காலையில் எழுந்திரிச்ச உடனே பல்லு விளக்கிட்டு மூணு இலை, ஒரு நாளைக்கு மூணு இலை வேணும், நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டுட்டு உங்களோட சர்க்கரை அளவை போய் சோதிச்சு பாருங்கள், நிச்சயமாக குறைஞ்சிருக்கும். அது எங்கள்கிட்ட வாங்கிட்டு போனவங்களும் பயனடைஞ்சிருக்கிறாங்க. நீங்களும் அவசியம் இதை வீட்டில் வச்சுருக்கணும். இது இது வந்து ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. இந்த இலை ஓமவல்லிங்க. இதை வந்து ஒரு ரெண்டு இலையை எடுத்து கசக்கி பிள்ளைங்க நெத்தியில் தேய்ச்சி விட்டாக்க அந்த சளி பிடிச்சிருக்கிறதெல்லாம் நிச்சயமாக குணமாயிரும். இதை தலையில் வச்சு தேய்ச்சாலே நிச்சயமாக சூடு இறங்கும். நல்ல ஒரு மூலிகை, இதுவும் அவசியம் வீட்டில் இருக்கணுங்க.
சித்தரத்தை, இதை வந்து சித்தரத்தைன்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை நம்ம வீட்டில் வச்சிட்டோம்னாக்க இதோட இலையே அரைச்சி பத்து போடலாம். இதில் இருக்க கிழங்கை எடுத்து பத்து போடலாம். இதை வியாபார ரீதியாக வச்சுக்கணுன்னாக்க ஒரு செடி கொண்டு வச்சோம்னாக்க அதோட கிழங்குகளை எடுத்து காய வச்சு நாட்டு மருந்து கடையில் கொடுத்தா கிலோ எண்ணூறுரூவான்னு எடுத்துக்கிறாங்க. அதனால இது ஒரு நல்ல செடி, சித்தரத்தைன்னு பேர் இதுக்கு. தூதுவளைன்னு சொல்லுவாங்க. தூதுவளை தூதுவளை எங்கே பார்த்தாலும் காட்டில் கிடைக்கும், வீட்டில் கிடைக்காது. அதனால இந்த செடியை வீட்டில் நம்ம அவசியம் வச்சுருக்கணும். ஒரு தொட்டியில் போட்டு வச்சாலும் போதும், சைடில் இடம் இருந்தாலும் அதுலேயும் வைக்கலாம். இதில் வந்து ரொட்டி சுடலாம், கஷாயம் வச்சு சாப்பிட்லாம். சளிக்கு அருமையான மருந்து. ஒவ்வொரு வீட்லேயும் அவசியம் இருக்க வேண்டிய மூலிகை மருந்துங்க இது. இப்போ சமீப காலமாக எல்லாருக்கும் ஒரு கடுமையான விஷஜுரம் வந்துச்சு. அப்போது வந்து அரசாங்க ஆஸ்பத்திரியிலலாம் நிலவேம்பு கஷாயம் நிலவேம்பு கஷாயம்னு கொடுத்தாங்க. அந்த நிலவேம்பு செடி தாங்க இது. இந்த செடியை இலையை பறித்து நிழலில் உலர்த்தி பவுடராக்கி அந்த பவுடரை வெட்டு காயத்தில் வச்சாலும் சரியாயிரும். இதையே கஷாயமாக காய்ச்சி குடித்தோம்னாலும் நம்மளோட சளி, கபம், ஜுரம் எல்லாமே சரியாயிருங்க. இதாங்க நிலவேம்பு கஷாயம்னு சொல்கிறது, நிலவேம்பு செடின்னு சொல்லுவாங்க.
திசு வளர்ப்பு வாழைக்கன்றுகளை நடவு செய்தால் சாதாரண வாழைக்கன்றுகள் நடவு செய்வதைக் காட்டிலும் கூடுதல் மகசூல் பெறலாம் என்ற தகவல்களை நாளைய நிகழ்ச்சியில் பார்ப்போம்.
மலரும் பூமி இடைவேளைக்குப் பிறகு தொடரும்.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை.
உழவர் சமுதாயத்திற்கு பணிவான மக்கள் வணக்கம்.
மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மண்ணில் புது வாழ்வு மலரட்டும்.
உயரட்டும் உயரட்டும் உயரட்டும், ஏழை எளியோர்கள் உயரட்டும்.
மண்ணில் மறுமலர்ச்சி வாழ்வில் புது எழுச்சி மக்கள் தொலைக்காட்சியே. மாறும் காலங்களில் மலரும் பூமி இது, இதுவே ஊரக வளர்ச்சி. மலரட்டும் மலரட்டும் மலரட்டும், மலரும் பூமி இங்கு மலரட்டும்.
மலரும் பூமி, இது கிராமிய பொருளாதார மேம்பாட்டு நிகழ்ச்சி.
ரசாயன பொருட்களை நிலத்தில் போட்டதால் நிலம் உப்பாகப் போய் இனிமே ஒரு தானியம் கூட இருக்க முடியாது. இதை ஆரம்பித்ததே மிகவும் வளமான பகுதிகளில்தான் ஆரம்பித்தார்கள். இந்தியா முழுவதும் எங்கெல்லாம் ஆறுகள் நிறைய பாய்கின்றதோ அங்கே ஆரம்பித்தார்கள்.
வடக்கே ஒரு பஞ்சாப் இருக்கிறது. அங்கே ஐந்து ஆறுகள் பாய்கிறது. அங்கே ஆரம்பித்தார்கள். இங்கே தென்னிந்தியாவில் ஒரு பஞ்சாப் இருக்கிறது. பஞ்சாப் என்றால் ஐந்து ஆறுகள் என்று பொருள். இங்கும் ஐந்து ஆறுகள் பாய்கிறது. அதுதான் திருவையாறு. நம்முடைய காவிரி வட்டம் முழுவதும் இதை புகுத்தினார்கள். எங்கெல்லாம் ஆறு பாய்ந்து செழிப்பாக இருந்ததோ அங்குதானே பசுமை புரட்சியை புகுத்தினீர்கள். அங்கெல்லாம் இன்று ஒன்றும் விளையாத கட்டத்திற்கு போய்விட்டது பூமி.
நமக்கு அன்றாடம் ஏற்படும் சிறு சிறு நோய்களுக்கெல்லாம் வீட்டிலேயே மருத்துவம் செய்து கொள்ள முடியும். எப்படி என்று கேட்கின்றீர்களா? பல மூலிகைச் செடிகள் சிறிய நோய்களையும் குணப்படுத்தும் திறன் கொண்டது. இந்த மூலிகைச் செடிகளை நம் வீட்டின் வெளிப்புறத்திலோ அல்லது மொட்டை மாடிகளிலோ எளிதாக வளர்க்க முடியும். இதை பற்றிதான் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்கப் போகிறோம். இது குறித்த தகவல்களை நமக்கு தருகிறார் தஞ்சாவூர் மாவட்டம் Thiruvaiyaru திரு பாஸ்டின் அவர்கள்.
இது வந்து வல்லாரக்கீரை. இது அவசியம் வீட்டில் இருக்க வேண்டிய கீரை. துவையல் அரைச்சி சாப்பிட்லாம், பருப்பில் போட்டு சாப்பிட்லாம். நல்ல ஞாபக சக்தி வளர்க்கக்கூடிய கீரை எங்கள் வீட்டில் இருக்குது. ஒவ்வொரு வீட்லேயும் இந்த செடி அவசியம் இருக்கணும். ஒரு தொட்டியில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா போதும், நம்ம வீட்டுக்கு தேவையான கீரையை இதுலேருந்து எடுத்துக்கலாம். நான் இதில் வந்து நிறைய தொட்டி போட்டு வச்சுருக்கிறேன். இதுலேருந்து கீரை எடுத்து எங்கள் வீட்டுக்கு நாங்கள் உபயோகப்படுத்திக்கிறோம். அவசியம் இருக்க வேண்டிய மூலிகை செடி வல்லாரை இலை, ஞாபக சக்தியை வளர்க்கக்கூடிய செடிங்க. இது வந்து துளசி. துளசி செடி ஒவ்வொரு வீட்லேயும் இருக்கணும். வீட்டில் வந்து தெய்வமாக கூட சிலர் கும்பிடுவாங்க இந்த துளசி செடியை. இந்த துளசி செடியில் நாலு இலையை பறித்து குடிக்கிற தண்ணியில் போட்டு அந்த தண்ணியை குடித்தோம்னாக்க உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. சளியை எடுக்கும், உடம்புல எந்த வியாதியும் அண்டாது. அதனால இந்த பாருங்க, இந்த துளசி செடி ஒவ்வொரு வீட்லேயும் அவசியம் வச்சுக்கோங்க. அவசியம் இந்த செடி இருக்கணுங்க. பிரண்டை, பிரண்டையில முப்பரண்டைன்னு சொல்லுவாங்க. இந்த பிரண்டையில் துவையல் அரைக்கலாம், கறி சமைக்கலாம், கஷாயம் வைக்கலாம். இதையெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னாக்க இதில் வந்து நல்ல மருத்துவ குணங்கள் இருக்குங்க. பிரண்டைங்கிறது நிச்சயமாக வீட்டில் இருக்கணும். எங்கே பார்த்தாலும் காட்டில் இருக்குது, நீங்கள் தேடி போகணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொரு வீட்டில் நீங்கள் ஒரு தொட்டியில் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னாக்க வீட்டுக்கு தேவையான பிரண்டை கிடச்சிருங்க. இதை வந்து கட் பண்ணி வச்சாலே, அப்படி நறுக்கி வச்சோம்னாலே துளுத்து வந்துடக்கூடிய செடிங்க இது. பொன்னாங்கண்ணி கீரைங்க. இந்த பொன்னாங்கண்ணி கீரை வந்து சமைச்சும் சாப்பிட்லாம், அழகுக்காகவும் வீட்டில் வச்சுக்கலாம். ஒரு தொட்டியில் அப்படியே நறுக்கி வச்சோம்னாக்க அதுவாக வந்து துளுத்து செடியை பெருகிறோம். இதை ஒரு செடியில் தொட்டியில் போட்டு வச்சுக்கிட்டாக்க ஒரு வீட்டுக்கு தேவையான கீரை கிடைக்குங்க. நான் இந்த கீரையை வச்சுருக்கிறேன். நீங்களும் எல்லாரும் அவசியம் வீட்டில் இந்த கீரையை வச்சுருக்கணும். மலைவேம்பு. மலைவேம்பு மரங்கிறது வந்து பெண்களுக்கு ரொம்ப உபயோகமான செடிங்க. மருத்துவ குணங்கள், பெண்களுக்குள்ள மருத்துவ குணங்கள் அதிகமாக உள்ள மரங்க இது. ஒவ்வொரு வீட்லையும் ஒரு மலைவேம்பு வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா மூலிகையுமே நம்ம வீட்டில் இருக்குன்னு சொல்லுவாங்க.
அதனால மலைவேம்பு செடியும் ஒரு வீட்டில் ஒன்று வச்சுக்கணும். இது வந்து குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இந்த கஷாயத்தை அரைச்சி சாப்பிட்டாக்க குழந்தை பேர் நிச்சயமாக உண்டாகும்னு நிரூபிச்சிருக்காங்க. அதனால மலைவேம்பு செடியும் அவசியம் ஒவ்வொரு வீட்லையும் வச்சுருக்கணும். பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க. பிரியாணி இலையில வந்து இப்போ கடையில் விற்கிற இந்த செயற்கை பொருட்கள்லாம் வாங்கி போடுறத விட இந்த இலையை நறுக்கி காய வச்சு வச்சுக்கிட்டோம்னாக்க பிரியாணி செய்யும் போது போட்டோம்னாக்கா அதோட மனமும் சுவையும் அதிகமாக கூடுங்க. இது வந்து வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பட்ட செய்யப்பட்ட செடிங்க. இது இப்போ நம்ம ஊரில் புதுசாக வந்திருக்குது. எல்லார் வீட்லேயும் இதை வச்சுக்கலாம். வச்சு நறுக்கி காய வச்சு வச்சுக்கலாம். பிரியாணி செய்யும் போது போட்டோம்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து வெஜிடபிள் பிரியாணியாக இருந்தாலும் சரி, அசைவ பிரியாணியாக இருந்தாலும் சரி, எது செஞ்சாலும் இந்த இலையை போட்டோம்னாக்கா நல்லா கிடைக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒத்த இதழ் செம்பருத்தின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டிய செடிங்க இது. இந்த செம்பருத்தியோட இலைகளை ரொம்ப மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. இந்த இலைகளை பொடியாக்கி காய வச்சு பொடியாக்கி தலையில் தேய்ச்சி குளிச்சாக்க முடி வளராதவங்களுக்கு முடி வளரும். பெண்களுக்கு ரொம்ப அவசியமான செடிங்க இது. ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டிய செம்பருத்தி ஒற்றை இதழ் செம்பருத்திங்க. அவசியம் உங்கள் வீட்லேயும் வைங்க. எல்லாரும் வச்சிருக்க வேண்டிய செடிங்க இது.
மலரும் பூமி இடைவேளைக்கு பிறகு தொடரும். மலரும் பூமி தொடர்கிறது.
இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது லெமன் கிராஸுங்கிற ஒரு தாவரங்க. அந்த செடி வந்து நம்ம வீட்டுக்கு தேநீர் போடும்போது அந்த செடியோட இலையோட ரெண்டு இலையை இப்படி கிள்ளி போட்டு போட்டோம்னாக்க நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும், உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். டீயில் உள்ள கெடுதல்லாம் கூட அதை எடுத்துருன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த லெமன் கிராஸ் செடியும் அவசியம் ஒருத்தர் வீட்டில் வச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. அவசியம் வச்சுக்கோங்க வீட்டில். இதையும் நான் வச்சுருக்கிறேன், நீங்களும் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது வீட்டில் சுலபமாக வளரக்கூடிய காய்கறி செடிகள். இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் ஈஸியாக போட்டால் வளர்ந்துடும். விதை போட்டாக்க ஒரு தொட்டியில் வச்சாக்க வீட்டுக்கு தேவையான பச்சை மிளகா கிடச்சிரும். இதில் ரெண்டு வகையான பச்சை மிளகா கிடக்கு. இங்கே இந்த பக்கத்தில் கொடிக்கால் மிளகான்னு ஒன்று சொல்லுவாங்க. இது வந்து அழகு செடியாகவும் வச்சுக்கலாம், நல்ல காரமாகவும் இருக்கும். இதையும் ஒரு செடி வச்சோம்னா போதும், நம்ம வீட்டுக்கு தேவையான மிளகாய் டெய்லி பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். இது பேர் சுண்டை செடிங்க, சுண்டைக்காய். இது ஒரு செடி வச்சோம்னாக்க நமக்கு வீட்டுக்கு தேவையான சுண்டைக்காய், சுண்டை வத்தல் எல்லாமே கிடச்சிரும். இயற்கையான முறையில் இதை வளர்த்தோம்னாக்க சுவை கூடும், நல்லாவும் இருக்கும். அடுத்தது அவரை கொடிங்க. ஒரு தொட்டியில் வச்சு பந்தல் போட்டாலே போதும், இந்த அவரை நல்லா காய்க்கும். அவரை செடியும் அவசியம் ஒவ்வொரு வீட்லேயும் வச்சுருக்கணும். ஒரு வீட்டுக்கு தேவையான அவரை செடிகள் ஒரு செடியிலேருந்தே கிடச்சிரும் அவரைக்காய்கள். வெண்டைக்காய் ஒரு செடி வச்சா, ஒரு அஞ்சு செடி வச்சா போதும். அஞ்சு தொட்டியில் வச்சிங்கனாக்கா நமக்கு வீட்டுக்கு தேவையான வெண்டைக்காய்கள் கிடைக்கும். இதையும் இயற்கை முறையில் வளர்த்து செஞ்சோம்னாக்கா ரொம்ப நல்ல ருசியான காய்கறி வீட்டுக்கு கிடைக்கும். கொத்தவரங்காய் இதுவும் வீட்டில் ஈஸியாக வளரக்கூடிய செடிங்க. வீட்டில் சைடில் இடம் இருக்கவங்க போட்டுக்கலாம், இல்லைனாக்கா மாடியில் தோட்டம் வச்சாலும் தொட்டியில் வச்சாலும் நல்லா காய்க்கக்கூடிய கொத்தவரங்காய். மணத்த தக்காளி, மணத்த தக்காளி ரொம்ப மருத்துவ குணமுள்ள செடிக்கு கூட இது ஒரு செடி வச்சாக்க நறுக்கிக்கிட்டே இருந்தோம்னா அது துளுத்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இது ஒரு செடி வீட்டில் வச்சுக்கிட்டாக்க ரொம்ப உபயோகமாக இருக்குங்க. இப்போ வீட்டு தோட்டத்தில் காய்கறியெல்லாம் வச்சாச்சு. காய்கறி செடி வச்சதுக்கப்புறம் அதை எப்படி பராமரிக்கிறது ரொம்ப முக்கியம். அதையும் எப்படி இயற்கை முறையில் இயற்கை உரங்களை உபயோகப்படுத்தி பராமரிக்குங்கிறத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து இது அசோஸ் பயிரெல்லாம் ஒரு நுண்ணுயிர்.
இதை மணல்லையோ எருவோடையோ கலந்து செடிகளுக்கு வச்சாக்க நல்ல வளர்ச்சி கிடைக்கும், பூ நல்லா வைக்கும், காய் நல்லா திரட்சியாக இருக்கும். இது ஒரு நுண்ணுயிர் தான். இதையும் மணலோடையோ அல்லது தொழு உரத்தோடையோ கலந்து போட்டாக்க நல்ல செடிகள் வளர்ச்சி கிடைக்கும், பசுமையான இலைகள் கிடைக்கும், பூச்சிகள் அண்டாது. அதே போல் இப்போ பார்த்தோம்னாக்கா இது வந்து தென்னை நார் கழிவு. இது வந்து ம மண்புழு உரம் கலந்த தென்னை நார் கழிவு. இதை வந்து மணலோட கலந்து மண்ணோட கலந்து நம்ம தொட்டியில் போட்டு செடி வச்சோம்னாக்க நல்ல செடி அருமையாக வளரும். எந்த விதமான நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் இதில் இருக்குது. எல்லாமே கலந்து வளர்கிறதுனால நல்லா இருக்கும், நல்ல காய்கறி காய்க்கும், நல்லபடியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் நகராட்சியிலேருந்து மாநகராட்சியாக மாறிடுச்சு. அதனால மக்கள் எல்லாம் நகரத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காலத்தில் தஞ்சை நெற்களஞ்சியமாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வருது. விளைநிலங்கள்லாம் மனைப்பிரிவாக மாறிக்கிட்டு இருக்கு. சென்னையில் விற்கிற விலை தான் இங்கேயும் காய்கறி விற்கிது. அதனால் அவசியம் ஒவ்வொரு வீட்லேயும் வீட்டு தோட்டம் போடணும், காய்கறி தோட்டம் போடணுங்கிறது என்னோட அன்பான வேண்டுகோள்.
எள் ஒரு எளிமையான பயிர். குறுகிய காலத்தில் கணிசமான லாபம் பெற முடியும். எள் சாகுபடி குறித்து நாளைய நிகழ்ச்சியில் கூறுகிறார் தஞ்சாவூர் மாவட்டம் வளப்பக்குடி திரு குமணன் அவர்கள்.
மலரும் பூமி இடைவேளைக்கு பிறகு தொடரும்.